செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இருந்த வீடும் என்று தொடங்குகின்ற எட்டு வரி பாடல். இதை பொது பாடல்கள் வரிசையிலே பிரித்து வைத்திருக்கிறார்கள். சந்தம். தனந்த தானன் தந்தன தன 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 தான தனந்த தானன் தந்தன தன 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 தான இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு கேளும் இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு கேளும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு உரு கேளும் இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே.
குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குருந்தில் ஏறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. குருந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குரமகள் மணவாளா. திருந்த வேதம் தண்டமிழ் தெளிதரு புலவோனே. திருந்த வேதம் தண்டமிழ் தெளிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. திருந்த வேதம் தண்டமிழ் தெளி தெரிதரு புலவோனே. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. திருந்த வேதம் தண்டமிழ் தரி தரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உரு கேளும். நான் வசிக்கும் வீடும் நான் கொஞ்சி பழகும் குழந்தைகளும் என்னை சுற்றி அமைந்த உறவினரும், கேளிர் என்றால் உறவினர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார். இதுவே உறவினர்கள், சுற்றத்தார்கள். இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் என் மனதிற்கு உகந்த ஊரும் என் மனைவி முதலிய பெண்களும் எனது இளமையும். இந்த கருத்து அழகாக கூறியுள்ளார். ஒவ்வொரு ஆடவனுக்கும் ஐந்து அம்மாக்கள் உண்டு. அது எப்படி என்று வினவலாம். முதலிலே நம்மை பெற்றெடுத்த தாய், அது முதலில் அம்மா. இரண்டாவதாக அண்ணனுடைய மனைவியும் தாயென கருதப்படுவாள். மூன்றாவதாக நம் ஆசிரியருடைய மனைவி, குருகுலத்திலே முன் இருப்பார்கள், அவர்களுடைய மனைவியும் நமக்கு தாய். நான்காவதாக நாம் திருமணம் ஆகி வந்தால் தாய்க்கு பின் தாரம் என்று அவளையும் தாய் வடிவிலே நாம் நினைத்துதான் இருக்கிறோம். ஐந்தாவதாக அந்த நம் மனைவியுடைய அம்மா, அதாவது மாமியார், அவரும் தாய்தான். இதைத்தான் இதிலே குறிப்பிடுகிறார். நாம் ஒவ்வொருவரும் பிற பெண்களை தாயாக பாவிக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறார். முதலிய பெண்களும் என்று பொருள் கொள்கிறோம் அல்லவா? தவறான எண்ணம் வேண்டாம். அவருக்கு எல்லா பெண்களும் தாய் போல கருதுகிறார். எனது இளமையும் வளமேவும் விரிந்த நாடும் குன்றமும் நிலைமை நிலை என மகிழாதே. செல்வம் நிறைந்து விரிந்து பரந்து எனது நாடும் இந்த நாட்டின் மலைகளும் நிலைத்திருக்கும் என்றெண்ணி நான் மகிழாமல். கண்கூடா பார்க்கிறோம், பல மலைகளையே வெட்டி எடுத்து விட்டார்கள், கிரானைட்டு குவாரி என்று கூறி அந்த மலையே இல்லாமல் பண்ணிவிட்டார்கள் அல்லவா? ஆகையால் இது இருக்காது என்பதை அன்றே சித்தரித்திருக்கிறார் அருணகிரிநாதர்.
விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. ஒளி தரும் விளக்குகளை ஏற்றி உன்னை வழிபட முருகா நீ எனக்கு அருள்வாயாக. குருத்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குருந்த மரத்தில் ஏறியவனும் மேகவண்ணனும் ஆகிய திருமாலின் மருமகனே. இந்த குருந்த மரத்திலே ராசக்கிரீடை பண்ணும் பொழுது கோபியர்கள் எல்லாம் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய வஸ்திரங்களை எடுத்து அந்த மரத்தின் மேலே ஏறி கட்டி வைத்து விட்டார். அதை அவர்களால் வெளியே வர முடியவில்லை. இருவர் இருவராக வந்து ஒவ்வொரு கையாக வைத்து ஒரு கையால் மறைத்து வெளியே வந்ததாக கூறுகிறார்கள் பாகவதத்திலே. இதைத்தான் இந்த கருத்தை இதிலே கூறியிருக்கிறார். குரங்குலாவும் குன்றுரை குலமகள் மணவாளா. குரங்குகள் உலாவும் குன்றாகிய வள்ளிமலையில் வாசம் செய்யும் குரமகள் வள்ளியின் மணவாளனே. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. திருத்தமான முறையில் வேதத்தை இன்பமான தமிழ் மொழியில் தேவாரமாக உலகோர் அறிய தந்தருளிய ஞான சம்பந்தராக, திருஞான சம்பந்தராக அவதரித்த புலவனே முருகா. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. செம்மை வாய்ந்த திருவடியும் அதில் திகழும் தண்டையும் அழகு பொழிய விளங்கும் பெருமாளே என்று இதிலே கூறியிருக்கிறார் அருணகிரிநாதர். இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேலும், இருந்த வீடும் கொஞ்சிய சிறுவரும் உருகேலும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், இசைந்த ஊரும் பெண்டிரும் இளமையும் வளமேவும், விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே, விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. குறிந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குறிந்திலேறும் கொண்டலின் வடிவினன் மருகோனே. குரங்குலாவும் குன்றுரை குறமகள் மணவாளா. குரங்குலாவும் குன்றுரை குறமகள் மணவாளா. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் அழகிய தண்டையும் பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. விரிந்த நாடும் குன்றமும் நிலையென மகிழாதே. விளங்கு தீபம் கொண்டுனை வழிபட அருள்வாயே. திருந்த வேதம் தண்டமிழ் தெரிதரு புலவோனே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.